ஸ்ரேயப்பதியாகிய பகவான் ஸ்ரீமன் நாராயணன் சமுத்திர மதனத்தும் போது நிறைய அவதாரம் எடுத்தார். அந்த ஒரே ஒரு பொழுதிலேயே நிறைய அவதாரத்தை அவர் எடுத்தார். தர்மஸ்வரூபமாக தர்மத்தை உணர்த்துகின்ற, தர்மத்தை ரெப்ரசன்ட் பண்ற வகையில அவர் எடுத்த அவதாரம் கூர்மாவதாரம். போன கிளாஸ்ல பார்த்ததினுடைய ஒரு சம்மரியா சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் தன்னிடத்துல யாரெல்லாம் சரணாகதி பண்ணாலோ பிரபத்தி பண்ணாலோ அந்த தேவதாக்களை அசுரர்கள்கிட்டேந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக சமுத்திர மதனத்துக்கு அப்புறம் அமிர்தத்துக்காக சண்டை வந்தது இல்லையா, அதுல வந்து அசுரர்கள்கிட்டேந்து தேவதாக்களை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக பகவான் என்ன அவதாரம் எடுத்தார்? நரநாராயண அவதாரம் எடுத்து அசுரர்களோட யுத்தம் பண்ணி தேவர்களை காத்தார். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகே யுகேனா ஃபார் எவ்ரி யுகா ஒன் அவதாரா அப்படி இல்லை. யுகே யுகேனா அவ்வப்பொழுது, whenever there is a need. அப்போ பகவான் வந்து ஏதேனும் ஒரு தோற்றத்தை எடுத்துக்கொண்டு அவதரித்து தன்னுடைய பக்தர்களை காப்பார், சாதுக்களை காப்பார். இதை தவிர ஒன் மோர் அவதாரா எடுத்தார். கூர்மா அவதாரா, நரநாராயண அவதாராவை தவிர இன்னொரு ஒரு அவதாரா எடுத்தார். அது என்னது? மோகினி அவதாரா. சமுத்திர மதனத்தினுடைய தாத்பரியத்தை பார்க்கும்போது இந்த மோகினி அவதாரம் எதை குறிக்கிறது என்று நம்ம பார்க்கவே இல்லையே, இல்லையா? மோகினி அவதாரம் எதை சிம்பலைஸ் பண்றது அப்படின்னு கேட்டா, அந்த ஸ்டோரியோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மோகினியோட ரோல் என்ன? அமிர்தத்தை இது அசுரர்கள்கிட்டேருந்து நைஸா வாங்கிட்டு வந்து அதை தேவர்களுக்கு விநியோகம் பண்றது மோகினியினுடைய ரோலா இருந்தது. அதாவது பகவான் வந்து தேவதாலாம் பண்ண தபஸினுடைய பலனாக அந்த அமிர்தமானது தேவதாக்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ பகவான் அந்த இடத்துல எப்படி இருக்கார்? கர்ம பல தாத்தாவாக இருக்கிறார். ஸ்வயம்புஷம்புர ஆதித்ய புஷ்கராக்ஷோ மகாஸ்வனஹ அநாதிநிதனோ தாத்தா விதாதா தாதுருத்தமஹ. அந்த விதாத்தா இருக்கு இல்லையா, விதாத்தானா என்ன அர்த்தம்னா செய்யும் கர்மங்களுக்கு பலனை கொடுப்பவர்னு அர்த்தம். கர்ம பல தாத்தா.
அப்படின்னு அர்த்தம். இது வந்து அந்த ஸ்டோரியோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து. அதனுடைய தாத்பரியத்தை எடுத்துட்டோம்னா என்டையர் சமுத்திர மதனம்ங்கிறது நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பர்சியூட்டை உணர்த்துறதுன்னு பார்த்தோம் இல்லையா? அந்த நோக்குல பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பகவான் அங்கு கர்ம பலதாத்தான்னு சொல்றதை விட அந்த இடத்துல இன்னும் எது பொருள்படுறதுன்னா, பகவான் not only கர்ம பலதாத்தா பட் ஆல்சோ ஞான பலதாத்தா. பெறப்படும் ஞானம், அடையப்பட்ட ஞானம் இன்ஸ்டன்டா என்னுடைய துக்கத்தை போக்குறது, என்னுடைய சம்சாரத்தை போக்குறது, போக்கும் வல்லமை கொண்டது ஆத்ம ஞானம் அப்படின்னு சொன்னாக்க அந்த கேப்பபிலிட்டி, அந்த வல்லமை ஆத்ம ஞானத்துக்கு எப்படி ஏற்படுறது அப்படின்னா அது பகவானினுடைய நியதி, அதனால அது ஏற்படுறது. பகவானால் தான், பகவான் தான் அங்கு ஞான பலனை, அந்த ஞானத்தினுடைய பலன் என்ன? மோக்ஷம். அதை கொடுப்பவராகவும் அவரேதான் இருக்கிறார். அக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோஹிதாக்ஷ பிரதர்தனஹ பிரபூதஸ்திருக குப்தாம பவித்ரம் மங்களம் பரம். அதாவது மங்களம் பரம் அப்படிங்கிறது பகவானினுடைய ஒரு நாமம். மங்களம் பரம்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய இந்த மோட்ச பாதையில இருக்கும் எல்லா இந்த எல்லா ஆப்ஸ்டக்களையும், எல்லா தடைகளையும் நீக்கி அந்த பரமமான மங்களத்தை, நன்மையை எனக்கு கொடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். விஷ்ணு புராணத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு. வேதாந்த ஸ்டூடெண்ட்ஸு யாரெல்லாம் இருக்கீங்களோ அவளுக்கு இந்த ஸ்லோகம் படிச்சிருந்தேன்னா ஞாபகம் வருதான்னு பாருங்கோ. அசுபானி நிராச்சஷ்டே தனோதி சுபசந்ததிம் ஸ்மிருதி மாத்ரேண யத் பும்சாம் பிரம்ம தன் மங்களம் பரம். இப்படி ஸ்மிருதி மாத்திரேன இதை வந்து இந்த ஞானத்தை டுவெல் பண்றது மூலமாக, ஸ்மிருதி மாத்திரேன மனசுல கொண்டு வர்றது மூலமாகவே என்ன ஆகிறதா, ஒருவனுடைய சம்சாரமானது நீக்கப்பட்டு ஞானம் பலனை கொடுப்பதற்கான அனைத்து தடைகளும் முறிக்கப்படுகிறது. அந்த பலனை கொடுப்பவர் பகவான். ஆக மோகினி அவதாரம் என்ன சிக்னிஃபை பண்றது அப்படின்னா, பகவானே தான் கர்ம பலதாத்தாவாகவும் இருக்கிறார், பகவானே தான் ஞான பலதாத்தாவாகவும் இருக்கிறார். ஆஸ்திக பருவத்தை போன கிளாஸ்ல ஆரம்பிச்சோம். இந்த ஆஸ்திக பருவம்ங்கிற உபபருவம் அஞ்சாவது உபபருவம் அப்படின்னு பார்த்தோம். முதல் உபபருவம் என்ன? ரெண்டாவது பர்வ சங்கிரக பருவம், மூணாவது பௌஷ்ய பருவம், நாலாவது பௌலோம பருவம், அஞ்சாவது ஆஸ்திக பருவம். அஞ்சாவது உப பருவத்துல இருக்கோம். அஞ்சாவது உப பருவமான இந்த ஆஸ்திக பருவத்துல அத்தியாயங்கள் 13லேருந்து 58 வரைக்கும் இருக்கு. ஆதி பருவத்தோட 13th சாப்டர்லேருந்து 58th chapter வரைக்கும் இருக்கு. இதுல மொத்தமா 1157 ஸ்லோகங்கள் இருக்குன்னு பார்த்தோம். நம்ம போன கிளாஸ்ல இதுல எவ்வளோ கவர் பண்ணோம் அப்படின்னா 13வது அத்தியாயத்திலிருந்து 29வது அத்தியாயம் வரைக்கும் கவர் பண்ணோம். அதாவது மொத்தமா 364 ஸ்லோகாஸ் போன கிளாஸ்ல கவர் பண்ணோம். 29வது அத்தியாயம் கடைசியா கதையை எங்க விட்டோம்? எலிஃபென்ட்டையும் டாட்டாஸையும் கருடன் வந்து தூக்கின்னு போறார். அவருக்கு இன்னும் கருடன்கிற பேர் இல்லை. அவருக்கு என்ன பேரு கதையில இப்போ? வைனதேயன்கிற பேரு. வினதா புத்திரஹா வைனதேயா. சரியா? சோ வினத்தைய வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பதற்காக என்ன பண்ணோம், அமிர்தத்தை கொண்டு வான்னு கேட்டதுனால அவர் வந்து அமிர்தத்தை எடுத்துன்னு வரதுக்காக போறார். வழியில பசியாறுவதற்காக கஷ்யப மகரிஷி கொடுத்த ஐடியா என்னன்னா, அந்த எலிஃபென்ட்டும் அந்த டாட்டாய்ஸும் அந்த லேக்கில் இருக்கு, அதை எடுத்து சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லும்போது அவர் அவ ரெண்டு பேரையும் தூக்கிண்டு, அவ கதையெல்லாம் இப்ப நான் ரீகேப் பண்ணல, சரியா? ஸோ அவ தூக்கிண்டு அவர் என்ன பண்றார், எங்க போறார் அப்படின்னாக்கா அலம்ப தீர்த்த கஷேத்திரத்துக்கு போறார். அங்க வந்து ஓகே தானே, அலம்ப தீர்த்த கஷேத்திரத்துக்கு போறார். அங்க வந்து திவ்யமா இருக்கிற விருட்சங்களை பாக்குறார். அதுல வந்து அந்த அவருடைய அந்த ரக்கை இருக்குல்ல, எவ்வளோ பெரிய ரக்கை, அது இப்படி இப்படி போயிட்டு வரச்சே, அவரை ஃப்ளை பண்றச்சே அந்த காத்து எவ்வளோ காத்தடிக்கும், அந்த ஸ்ட்ரென்த், அந்த காத்தோட ஸ்ட்ரென்த்தில் அந்த பிரான்ச் எல்லாம் வந்து யோசிக்கிறதா, ஐயோ நம்ம உடஞ்சு போயிடுவோமோ அப்படின்னு யோசிக்கிறதான். அப்படி வரும்போது அந்த பெரிய ஆலமரம் வந்து சொல்றதான், ஏ வைனத்தையா, 100 யோஜனை தூரம் இருக்கிற இந்த கிளையில உட்காந்துக்கோ, உட்காந்துட்டு நீ சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொன்ன உடனே அவர் என்ன பண்றார், அதுல ஏறி உட்காந்துக்கிறார். அவர் வெயிட்டுக்கு அப்படி டங் அப்படின்னு உட்காந்து, அவர் வெயிட்டு, அப்புறம் அந்த யானை வெயிட்டு, ஆமை வெயிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு உட்காந்த உடனே டங் அப்படின்னு ஒரு நிமிஷம் ஒரு ஆட்டம் ஆடித்தான். டக்கு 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 டக்குன்னு களை வந்து ஆட ஆரம்பிச்சுட்டான். எனி டைம் உடஞ்சிரும் போல. அதனால என்ன ஆயிடுத்து, அது ஆட்டம் கண்ட உடனே அவர் என்ன பண்ணாரா, அதுலேருந்து ஒன்று ஒடிஞ்சு அப்படி விழும்போது காலில் தானே ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டு இருக்கார், மூக்கு ஃப்ரீயாக தானே இருக்கு. அதனால என்ன பண்ணாரா, போய் அந்த பிரான்ச்சு போய் கீழே போய் யார் மேலேயான்னு விழுந்துட போறதுன்னு அப்படியே அப்படி பறந்து போய் அந்த பிரான்ச்சையும் அப்படி பிடிச்சிண்டு இப்போ வந்து என்ன பண்றது, எங்கே உட்காருறதுன்னு பார்க்கணும். அப்படி பிரான்ச் அப்படி பிடிக்கிறதுக்கு அப்படி கீழே போனார்ல, அப்படி அப்படி கவ்விண்டு இப்படி போறச்சு இப்படி சுற்றி பார்த்தா வாலகில்ய ரிஷிகள் மகரிஷிகள் எல்லோரும் அங்க தபஸ் பண்ணிட்டு இருக்கான் அந்த ஆலமரத்துல. எப்படி தபஸ் பண்றான்னா தலகிழ தொங்கிட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கா.
அதனால வந்து அவர் என்ன ஃபீல் பண்ணார்னா, வைனத்தையன், நம்ம ஏதாவது பண்ணி இவாளோட தபஸை கெடுத்துடக்கூடாது, அதனால நம்ம இங்கே உட்கார வேணாம், நம்ம வந்து வேற எங்கேயானு போகலாம் அப்படின்னு போகலான்னு அப்படி கிளம்பும்போது அவ என்ன பண்றா, தபஸில் இருந்தவா அப்படி காத்தெல்லாம் அடிக்கும்ல, அதில் அப்படி முழிச்சு பார்த்துருப்பாளா இருக்கும், யாரா இது இவ்வளோ திவ்யமா இருக்கே அப்படின்னு முழிச்சு பார்த்துருக்காளா இருக்கும். அப்போ வந்து அவர் அந்த பெரிய வெயிட்டு, ரெண்டு வெயிட்டு இல்லையா, ரெண்டு பெரிய டம்பிள் மாதிரி ரெண்டுத்தையும் தூக்கிண்டு அப்படி அப்படி பறந்து அப்படி போறச்சே வாலக்கில்ய ரிஷிகள் சொல்றாராம், இவன் வந்து பயங்கர வெயிட்டை வந்து அவ்வளோ ஈஸியா தூக்கிண்டு அப்படி பறந்து போறதுனால இவனுக்கு பேரு கருடஹா அப்படின்னு பேர் வைக்கிறாராம். அதாவது குரும் ஆதாய உட்டீன இதி கருடஹா அப்படின்னு அவ வந்து பேர் வைக்கிறாளாம். அதாவது இங்க அவ சொல்றா 30வது அத்தியாயத்துல, குரும்பாரம் சமாசாத்யோடீன ஏஷ விஹங்கமஹ கருடஸ்து ககஸ்ரேஷ்டஸ்தஸ்மாத் பன்னக போஜனஹ. இங்கேதான் கருடனுக்கு கருடன்கிற பேர் வந்தது. இப்ப நான் சொன்ன விளக்கத்துக்கான ஸ்லோகத்தை மட்டும் படிச்சேன். கருடனுக்கு கருடன்னு பேர் வந்தது. அவர் என்ன பண்ணார், அவ அந்த ஃபுட்டை தூக்கிண்டு, இப்போ ஃபுட்டு பேக்கெட் கையில இருக்கு, ஆனா இடம் இல்லை உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அதனால இப்படி போயின்னு இருக்கிறச்சே என்னாச்சா, நடுவுல வந்து கந்தமாதன மலையில அங்க அப்பாவை பாக்குறாரு. அப்பா யாரு? கஷ்யப்ப ரிஷி. அவ பாட்டுக்கு ஏதாவது செட்டப்க்கு பண்ணிட்டு இருப்பா, நம்ம ஃபுல் கவனம் இங்க இருக்கணும் சரியா. அப்புறம் கதையை விட்டுட்டேன்னா எனக்கு தெரியாது, இன்னைக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் சரியா. அதனால வந்து அப்படி அவ வந்து கஷ்யப்ப ரிஷியை பார்த்துட்டு போகும்போது அந்த இடத்துல அவர் அப்படியே பறந்து அப்படி மலை மலையா தாவி கந்தமாதன மலைக்கு போய் அப்பாவை ஸ்பாட் பண்ற அந்த இதுல வந்து சவுதி வந்து பேக்ரவுண்ட்ல என்ன பண்றார் அப்படின்னாக்க கருடனினுடைய ஸ்துதியை பாடுறார். அப்படிப்பட்ட கருடனினுடைய பியூட்டிஃபுல் ஸ்துதி ஆஃப் கருடன் வந்து இந்த அத்தியாயத்துல வருது. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்றார், அப்பா கிட்ட போய் பார்த்து அப்பா கிட்ட கேட்கிறார், நான் இந்த வாயிலேயே வச்சுட்டு பேசுறார், அந்த பிரான்ச் ஒன்று வாயில இருக்கே பெருசா, இதை வந்து நான் எங்கே போடட்டும், மனித நடமாட்டமே இல்லாத ஒரு இடத்த சொல்லுங்க, அங்கே கொண்டு போய் போடுறேன், யாருக்கும் ஹிம்சை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ஒன்று அப்பா வந்து ஒரு இடத்த காமிக்கிறார், அங்கே போடு, அங்கே யாரும் இல்லை அப்படின்னு ஒன்று அங்கே போய் போட்டுட்டு அப்புறம் அங்கேயே ஒரு ஓரமாக உட்காந்துட்டு ஒரு மலையோட உச்சியை பிடிச்சிட்டு, ஓரமானா என்ன, ஒரு மலையோட உச்சியை பிடிச்சிட்டு உட்காந்துட்டு அந்த யானையும் ஆமையும் பசியார சாப்பிட்டார். என்ன பசியார சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்தது ஃப்ளைட்டு ரன்வேலேருந்து டேக் ஆஃப் ஆச்சு. எங்கே போகிறதுக்கு? அமிர்தத்தை நோக்கி போவதற்காக. என்ன அப்படி தேவலோகம் பக்கம் அவர் வரச்சே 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 தேவலோகத்தில் ஒரே தீய சகுனங்களாக இருந்துதான்.
என்னமோ இது சரியா இல்லையே, என்னமோ சரியா இல்லையே அப்படின்னு ஒரே தீய சகுனங்களா இருந்து அதை பார்த்த உடனே, அதாவது என்ன மாதிரியான தீய சகுனங்கள்னா, ஏதோ யாரோ தடுக்கி தடுக்கி விழுந்தா அப்படி இல்லை, என்ன பூனை குறுக்க போச்சு அதெல்லாம் இல்லைங்க. தீய சகுனங்கள்னா என்னன்னா, தேவதாலேயே நிறைய குரூப் இருக்காங்க. ருத்ரர்கள், ஆதித்யர்கள், மருத் தேவதா, இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கா. என்ன ஆச்சுன்னா, சாதாரணமா இவள்லாம் ஃப்ரெண்ட்ஸாக தான் இருப்பா. ஆனா அப்போன்னு பார்த்து என்னாச்சு, இவாளுக்குள்ளேயே எல்லாரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிச்சா, அடிதடி ஆரம்பிச்சுதான். நார்மலி இதெல்லாம் நடக்கவே நடக்காது. அதனால அதாவது தேவாசுர யுத்தத்துக்கு முன்னாடி கூட நடக்காத தீய சகுனங்கள், கெட்ட சகுனங்கள்லாம் அவ பார்த்தாலாம். தேவாசுர யுத்தம் வரப்போறதுன்னா கூட இப்படியெல்லாம் பார்த்ததில்லை. அந்த மாதிரி ஆன உடனே இவ என்ன பண்ணா, பயம் வந்தது. பயம் வந்த உடனே பார்த்தா அவ்வளோ பெரிய பறவை, யாருன்னே தெரியல, இவன் யாரு, இவன் எங்கேருந்து வந்திருக்கான், இவன் யாரு அப்படின்னு உடனே என்ன பண்ணா, எல்லாரும் பாய்ஸ் லோட் அப்படின்னு எல்லாம் வெப்பன்லாம் எடுத்து லோட் பண்ணி வச்சுட்டு எல்லாரும் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சுட்டா. ஆக என்ன மாதிரி ஆச்சுன்னா, கருடனோட வருகையில ஒரு பெரிய மேகமூட்டம் மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு சவுண்ட் ஒன்று வந்துதான், ஒரு முழக்கம் ஒன்று முழங்கித்தான். அதுக்கப்புறம் வந்து இவாளுடைய ஃபைட்டில் தேவதா வந்து தேவதாவோட வெப்பன்ஸோட டிஸ்கிரிப்ஷன்லாம் வருது இங்கே. எப்பேற்பட்ட மிசைல்ஸ், எப்பேற்பட்ட வெப்பன்ஸு, பயங்கர அட்வான்ஸ் டெக்னாலஜி வெப்பன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்கா. அதை எல்லாத்தையும் வச்சுண்டு இவா வந்து ஃபைட் பண்ண வந்தா என்னாச்சு, இவா ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி ஃபைட் பண்ணி இப்படி டயர்டாகி அவள் கழுத்தில் போட்டுட்டு இருந்த பூமாலையெல்லாம் வாடி போய் கிரீடம் எல்லாம் கழண்டு எங்கேயோ உருண்டு விழுந்து அந்த மாதிரி கிரீடம் வந்து பறக்க ஆரம்பிச்சுட்டான் அங்கங்கே. அப்படியே கருடன் விட்ட உடுல கிரீடமெல்லாம் எங்கேயோ போய் பறந்து விழுந்துதான். ஆக என்னாச்சா, இந்திரனுக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுது. இப்போ உடனே என்ன பண்ணார் இந்திரன், நேரா வந்து கொஞ்சம் பேர் இந்திரனோட சேர்ந்து நேரா தேவகுரு ப்ரஹஸ்பதி கிட்ட போனான். ப்ரஹஸ்பதி கிட்ட போய் என்ன நடக்கிறதுன்னு புரியலை. அதனால வந்து ப்ரஹஸ்பதி கிட்ட போய் கேட்ட உடனே ப்ரஹஸ்பதி சொல்றாராம், இந்திரா இதெல்லாம் உன்னுடைய தப்புனால, நீ பண்ண தப்பினுடைய பலனை தான் இப்போ நீ போகிக்கிற. இவன் இருக்கானே, இவன் பிறந்தது நீ பண்ண தப்பினால் அப்படிங்கிறாராம். அதனால நீ உன்னுடைய மதியை இழந்தாய், அவன் பிறந்தான். அதனால வந்து நீ அவன் வந்து பிறந்தது எப்படி அப்படின்னாக்கா, இந்த வாலகில்ய மகர்ஷிகளினுடைய தபஸுல வந்து அவன் பிறந்தான். உன்னுடைய கவனக்குறைவினால் வாலகில்ய மகர்ஷிகள் செய்த தபஸினால் அவன் பிறந்தான். உடனே இந்திரனுக்கு தூக்கி வாரி போட்டுதான், குபீர்னு ஷோ அப்படின்னு பழசெல்லாம் ஞாபகம் வந்துதான். உடனே என்ன பண்ணாலாம், இருக்கிற எல்லா அமிர்தத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான எல்லா செக்யூரிட்டி மெஷர்ஸ், எல்லா டைட் செக்யூரிட்டி பண்ணலாம் எல்லா இடத்துலையும். ஆனால் கருடனை ஒன்றுமே பண்ண முடியல. சூரிய தேஜஸோட அப்படியே கோல்டன் கலரில் தக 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 தகன்னு இருந்து அட்டாக்கோ அட்டாக் பண்ணிட்டு இருக்கார். இது வந்து தேவலோகத்தில் நடந்து கொண்டிருக்க சீன் அப்படியே நைமிஷரண்யத்துக்கு மாறுது. சௌனகர் கேட்குறாரு, ஒரு நிமிஷம் இருங்கோ, இந்திரன் ஏதோ கவனக்குறைவு, அவன் ஏதோ தவறிழைத்தான், அவன் செய்த தவறினால்தான் வாலகில்ய மகரிஷிகளுடைய தபஸ்னால கருடன் வந்து பிறந்தார் அப்படின்னு ப்ரஹஸ்பதி சொன்னாரே, அது என்ன கதை, அதை சொல்லுங்கோ. அப்படி எப்படி இப்படி வெல்ல முடியாதவன் கொல்ல முடியாதவன் பிறப்பெடுத்தான், எப்படி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கோ அதை எங்களுக்கு சொல்லுங்கோ அப்படின்னு உக்ரஸ்ரவ சௌதி கிட்ட கேட்ட உடனே சௌதி வந்து சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி, முன்பொரு காலத்துல கஷ்யப மகரிஷிக்கு புத்திரன் வேண்டும் அப்படிங்கிற ஒரு இச்சையில ஒரு யாகம் பண்ணணுமா இருந்தது. அந்த புத்திர பேருக்காக செய்த யாகத்துல இந்த வாலகில்ய ரிஷிகள் தான் வந்து முன்னிருந்து அதை நடத்தி வச்சாங்க. அப்போ இந்த வாலகில்ய ரிஷிகள் அப்படிங்கிறவா இந்த கட்டவரல் அளவுக்கு தான் இருப்பாளாம். ஓகே, அந்த மாதிரி அந்த ஹைட்டுக்கு தான் இருப்பா. இப்போ பெரிய யாகம் ஒன்று பண்ணோம்னா எவ்வளோ மூட்டை மூட்டையா சமைத்து தூக்கின்னு வரணும் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து உடனே கஷ்யப்பர் என்ன பண்ணாராம், இந்திரனையும் கூட இருந்த மற்ற எல்லாரையும் வந்து, இந்திரன்னா ஹெட் ஆஃப் பிரமுக்கு, இந்திரனோட ஒரு குரூப் ஆஃப் வாலண்டியர்ஸ் வாலகில்ய ரிஷிக்கு இந்த யாகத்துக்கு தேவையான சாமான எல்லாத்தையும் கொண்டு வரதுக்கு ரெடி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுவான். அப்போ என்னாச்சு, இந்திரன் வந்து என்ன பண்ணா அப்படின்னாக்கா சமித்தை எடுத்துன்னு வரணும் இல்லையா? சமித்தை எடுத்துன்னு வச்சா இந்திரன் வந்து ஒரு பெரிய மூட்டை சமித்தை தூக்கிடணும். என்ன இந்திரன் என்ன வேணும் கஷ்யப்பருக்கு? அதித்தி, அதித்தின்னு ஒரு ஒய்ஃப் இருந்தா இந்திரனுக்கு. அவளுக்கு பிறந்தது தான் தேவதாக்கள். தித்தி அண்ட் தனுவுக்கு பிறந்தவா வந்து அசுரர்கள், சரியா? ஸோ அதித்திக்கு பிறந்தவன் இந்திரன். ஸோ அப்பாவாக்கம் கஷ்யப்பர். ஸோ என்ன பண்ணா பெரிய மூட்டை சமித்தை தூக்கிண்டு வரச்சே என்னாச்சா, இந்த தர்ப மாதிரி ஒரு கிராஸ் இருக்கும், என்ன அது பலாச இலைன்னு பேர், ஒரு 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 பிளேட் ஆஃப் கிராஸ். அதோட அந்த சென்டர் நரம்பு இருக்குல்ல, அந்த ஒரு இலையோட ஒரு சென்டர் நரம்பை ஒரு சில பல வாலக்கில்ல ரிஷிகள் இப்படி தூக்கிண்டு சுமந்துண்டு முள்ள நடந்து வந்துட்டு இருந்தாளாம். ஏன்னா அவள் குட்டி இல்லை, அவளால் அவளை தான் தூக்க முடியும். இந்திரன் என்ன பண்ணான்னா பெரிய அவனுடைய பெரிய புஜங்களால பெரிய மூட்டை சமித்தை தூக்கிண்டு அப்படி நடந்து வரச்ச இவளை பார்த்து இப்படி பார்த்துட்டு என்ன பண்ணான்னா அவ தலை மேலே அப்படி தாண்டி போனானாம். என்ன ஃபர்ஸ்ட் இன்சல்ட்டு. அதோட இல்லாமல் இப்படி திரும்பி பார்த்து சிரிச்சானா, அவளை பார்த்து கேலி பண்ணானா.
சில ஸ்ட்ராங் வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி கேலி பண்ணியிருக்கான். அப்போ வந்து என்ன ஆயிடுது, வாலக்கில்ய ரிஷிகளுக்கு வந்து கோபம் வந்து இந்திரனை பார்த்து சொல்லியிருக்கான், இந்த யஜ்ஞத்தை வந்து நாங்கள் பண்ணுறோம், வேற ஒரு ராஜா வருவான், உன்னை விட பவர்ஃபுல்லாக இன்னொரு ராஜா வருவான், அவன் எப்படி இருப்பான்னா எவ்வளோ பலசாலியாக இருப்பான், அண்ட் அவனை வந்து தோக்கடிக்கவே முடியாது, அப்படி ஒரு ராஜா வருவான் அப்படின்னு சொன்ன உடனே கஷ்யப்பருக்கு பயம் வந்துருக்கான். கஷ்யப்பர் சொன்னாராம், இல்லை இல்லை அப்படி பண்ணக்கூடாது, அவ்வளோ கோவப்படாதீங்கோ நீங்கள், இல்லை அவன் வந்தே தீருவான், நாங்கள் யஜ்ஞத்தில் வந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே கஷ்யப்பர் சொன்னாராம், அவன் வரட்டும், ஆனால் அவன் வந்து பக்ஷிகளின் ராஜாவாக இருப்பான். அண்ட் வாலக்கில்யர் செட், ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, உன்னுடைய மகனாக இருப்பான் அவன், உனக்கு பிறப்பான். ஏன்னா நாங்கள் என்ன பண்ணோம், புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணியிருக்கோம் இல்லையா, யாருக்கான புத்திரகாமேஷ்டி, உங்களுக்கான புத்திரகாமேஷ்டி அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் என்னாச்சு, சரி வேற வழி இல்லை, இந்திரன் வந்து அவன் ரீட்ட, ஏன்னா இந்திரனுக்கு இந்த பக்கம் உதறது என்னது, சீட்டு போயிட போகிறது இல்லை, ஆனாலும் இந்திரனுக்கு ஒரே உதறல், அப்பா காப்பாத்திட்டார். உடனே வந்து வினதாவும் அந்த தாம்பத்திய உறவின் போது கஷ்யப்ப ரிஷி வந்து ஆசீர்வதித்து, அந்த பழைய கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவ கேட்டது 2 குழந்தை பிறக்கணும்னு கேட்டது, அதெல்லாம் வந்து நடந்தது. ஆக அதுக்கப்புறம் வந்து இந்திரனை கூப்பிட்டு நீ தனியா வா அப்படின்னார். முடிஞ்சதுக்கப்புறம் இந்திரனை கூப்பிட்டு வந்து சொன்னார், நீ பண்ணது தப்பு, இந்த மாதிரி அவமரியாதை நீ பண்ணிட்ட, அதனால் வந்து நீ வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக நடந்துக்கணும், இப்போது உன்னுடைய டேஞ்சர்லேருந்து உன்னை ஃப்ரீ பண்ணியாச்சு, ஆனால் இனி நீ ஜாகிரதையாக நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இந்திரனும் வந்து சரி அப்படின்னு தவறை உணர்ந்து அவனும் வந்து போயிட்டான். அது இப்போ என்ன ஆயிடுத்து அப்படின்னாக்க, சௌத்தி சொல்கிறார், இப்போ பேக் டு தேவாசுர யுத்தம் நடந்துட்டுருக்கு. அந்த தேவாசுர யுத்தத்துக்கு நடுவில் தான் இவர் பாஸ் பண்ணி இந்த வாலகில்ய ரிஷிகளினுடைய தபஸ்னால எப்படி கருடன் பிறந்தாருங்கிற கதையை வந்து சௌனகர் கேட்டார். சரியா? இப்போ பேக் டு தேவலோக யுத்தம். அந்த தேவர்கள் வந்து என்ன ஆயிடுத்து அப்படின்னாக்கா, இந்த கருடனை பார்த்து பயந்து போய் நடு நடுங்கி எல்லா ஆயுதத்தோட வச்சுட்டு எந்த அளவுக்கு அவ பயந்து போயிட்டான்னா, கருடன் அடிக்க போய் தனக்குள்ளேயே அப்படின்னு இருக்கிறவாளும் அவளுக்குள்ளேயே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டா. என்ன அதுல என்ன ஆயிடுத்து அப்படின்னாக்கா, பௌமனஹா கேள்விப்பட்டிருக்கீங்களா? பௌமனஹா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் தேவலோகத்துல. அவர் யாரு அப்படின்னா விஸ்வகர்மா. விஸ்வகர்மாக்கு பௌமனஹான்னு பேரு. அவர் எப்படிப்பட்டவராம், சுமகாவீர்யா அப்படின்னு வியாசர் எழுதியிருக்கார். அதாவது சுமகாவீர்யா அப்படின்னாக்க அவர் வந்து எவ்வளோ பெரிய வீரன்னா, அவர் தான் வந்து காடு, அமிர்தத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான காடா இருந்தார். கருடன் என்ன பண்ணார் அப்படின்னாக்க, அவருடைய கூர்மையான நகம் அண்ட் அவருடைய அலகு, அப்புறம் அவருடைய விங்ஸ் இருக்கு இல்லையா, இது மூணு தான் அவரோட வெப்பன். இதை வச்சுண்டு அவர் வந்து விஸ்வகர்மாவை அடிச்ச அடியில Vishwakarma was floating in a pool of blood and was almost dead. அந்த அடி அடிச்சுட்டாராம். அப்படி வந்து என்னாச்சு, இருளே சூழ்ந்துடுத்தான் தேவலோகம் ஃபுல்லா. தேவர்கள்லாம் அப்படியே திகைச்சு போய் அப்பா என்ன பண்ண போறோம் இப்போ அப்படின்னு. அப்புறம் வந்து இவர் அடிச்சு எல்லாத்தையும் நிமித்தி எல்லாத்தையும் தவிடு பொடியாக்கின்னு அந்த தூசி வந்து கிளம்பி தேவர்கள் வந்து அதெல்லாம் பார்த்து பயந்து போய் மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சா, அந்த அமிர்தத்தை காப்பதற்காக இருந்த அந்த காவலாளிகள்லாம் இருக்கா இல்லையா, அவளும் வந்து எல்லாரும் அந்த புழுதியில வந்து கண்ணு தெரியாம போய் அவளும் வந்து கருடனை பார்க்க முடியாம ஆயிடுத்தான். இப்படி வந்து மொத்த தேவலோகத்தையும் கலங்கடித்தான் யாரு? கருடன். எல்லாரையும் வந்து தோற்று எடுத்துட்டார் கருடன் அப்படின்னு சௌத்தி சொல்றார். அதுக்கப்புறம் என்னாச்சு, திருப்பி வந்து தேவர்கள்லாம் இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இன்னும் கொஞ்சம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு திருப்பி வந்து கருடனை அட்டாக் பண்ணான். அந்த கருடனை அட்டாக் பண்ணி கருடன் அவளை போட்டு அடி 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 அடின்னு அடைச்சதுல என்னவோ பிரளய காலமே வந்துட்டா மாதிரி இருந்துதான் அந்த சத்தமும் அந்த இதுவும். அப்போ என்னாச்சா, எல்லாருமே பயந்து போயிட்டா கருடனை பார்த்து. அவர் என்ன, கருடன் என்ன பண்ணாராம், அப்படியே வந்து கீழே நின்று சண்டை போடாம அப்படியே இப்படி மேலே இப்படி போனாராம் தேவதாக்கு மேலே. அவ இப்படி அண்ணாந்து இப்படி கருடனை பார்க்கறச்சே மேலேந்து இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படின்னு அவரோட இது மூக்காலையும் அவருடைய நகத்தாலையும் அவரோட விங்ஸாலையும் போட்டு அடி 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 அடின்னு சம சாத்து. ஞாபகம் வச்சுக்கணும், தேவதா கிட்டெல்லாம் ஆயுதம் அஸ்திர சஸ்திரம் இருந்தது. கருடன் வந்து ஒரு ஆயுதம் கூட இல்லை, ஆனா அத்தனை தேவதாவும் காலி, அப்படி காலி பண்ணியிருக்கார் அத்தனை பேரையும். அதுல என்ன ஆயிடுத்தான், எல்லா தேவதாவும் தலை தெறிக்க பயந்து செதறி ஓடினாலாம் நாலா பக்கமும். என்ன சொல்றார் இங்க சௌத்தி, அதாவது ஈஸ்ட் சைடா வந்து சாத்தியர்களும் கந்தர்வர்களும் ஓடினாலாம். அதுக்கப்புறம் வந்து சவுத் சைடா வந்து வசுக்களும் ருத்ரர்களும் ஓடினாலாம். அதுக்கப்புறம் வெஸ்ட் சைடா ஆதித்யர்கள்லாம் ஓடினாலாம். நார்த் சைடா அஸ்வினி குமாரர்கள்லாம் ஓடினாலாம். இந்த மாதிரி செதறி நாலா பக்கமும் நாலு டைரக்ஷன்லயும் தேவதாவோட குரூப்ஸ் எல்லாம் ஓடி விட்டார்கள். அண்ட் பாக்கி கொஞ்சம் யக்ஷர்கள் இருந்தா, யக்ஷர்கள்ல 9 வீரர்கள், அவளை டிஃபீட்டே பண்ண முடியாது. யக்ஷர்கள்லாம் பயங்கர ஸ்ட்ராங். அந்த 9 பேர் யாருன்னு இங்க சௌத்தி சொல்றார். அஸ்வக்ரந்தஹா, ரேணுகஹ, கிரதனஹ, தபனஹ, உலூகஹ, ஸ்வசனஹ, நிமேஷஹ, பிரருஜஹ, புலினஹா. இந்த 9 பேரையும் அடிச்சு காலி பண்ணிட்டார் கருடன். அடி அடின்னு அடி. இவர் ஒரே ஒரு ஆள், அந்த பக்கம் எவ்வளோ பெரிய குரூப் வந்தாலும் அடிச்சு நிமித்திட்டார். எல்லாரையும் கொன்னுட்டார். எல்லாரையும் கொன்னுட்டு நேராக அமிர்தம் இருந்த இடத்துக்கு போனார். அந்த இடத்துல போனா ஃபுல்லா நெருப்பு ஃபுல்லா சுத்தி இருக்கு. நீங்க இந்த பேங்க் ராபரி படம்லாம் பார்த்துருக்கீங்களா? ஒரு வாலெட்டில் இருக்கும் அந்த பேங்க்கோட சொத்து என்ன, அதுக்கப்புறம் அந்த வாலெட்டிலேருந்து அதை ராப் பண்ணிட்டு வரத்துக்கு என்னென்னலாம் தடறான் எல்லாம் அம்புட்டும் இங்கேருந்து காப்பி என்ன. அந்த வாலெட்டுக்கிட்ட போறச்சே, அமிர்தம் இருக்கிற வாலெட்டுக்கு முன்னாடி போறச்சே சுத்தி நெருப்பு எரிஞ்சுட்டு இருக்கான். என்ன ப்ரொடெக்ஷன் பாருங்க, அந்த அக்னியை தாண்டி யாருமே போக முடியாது. ஒரு திக் வால் ஆஃப் ஃபயர் ஃபுல்லாக சுத்தி. உடனே என்ன பண்ணாராம் கருடன் வந்து என்ன மாதிரி ஒரு ஃபார்ம் எடுத்துட்டாருன்னா 8100 வாய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் எடுத்துட்டாராம். 8100 வாய் இருக்கிற மாதிரி ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு கீழே வந்து நதிகள்ல இருந்தெல்லாம் ஃபுல்லா தண்ணி அந்த வாயில ரொப்பிண்டு ஃபயர் இன்ஜின் நேராக அங்கே வந்து ஃபுல்லாக ஊதி அப்படியே பறந்து ஊதி அந்த ஃபயர் அப்படியே அணைச்சாராம். என்ன அப்படி அணைச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போனாராம். அப்படி உள்ளே போய் எந்த இடத்துல அமிர்தம் வைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கு உள்ளே சென்றான். இப்போ வந்து வீடியோ மட்டும் போகும், சவுத்தியோட வாய்ஸ் ஓவர் வரும். என்ன இப்படி கதிரவன் போல் தங்கமாக பள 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 பளன்னு பொன்னொளி வீசிக்கொண்டிருந்த கருடன் உள்ளே சென்றார். அங்கு ஸ்டீல்ல பண்ணப்பட்ட சக்கரத்தை கண்டார். அந்த சக்கரம் எப்படி நிறுவப்பட்டது என்றால், அங்கு யாரெல்லாம் திருட வருகிறார்களோ அந்த பிளேடு இருக்கும்ல, சக்கரத்தோட பிளேடு, அது சுத்திண்டே இருக்கும். என்ன அப்படியே நீங்கள் எப்படி விஷுவலைஸ் பண்ணோன்னா, இங்கே நிற்கிறோன்னா அப்படியே பெரிய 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 சக்கரம் பிளேடு பிளேடாக சுத்தின்னு இருக்கும். அதெல்லாம் என்ன பண்ணணும்னா திருட வருபவர்களை கண்டந்துண்டமாக வெட்டி விடும். அது வெளியே கிராஸ் பண்ணி போகவே முடியாது. கருடன் என்ன பண்ணார்னா ஒரு நிமிஷம் இப்படி நின்று இப்படி பார்த்தாராம். அதை பார்த்துட்டு என்ன பண்ணாராம், அந்த 8100 வாய் கொண்ட ஃபார்ம் எடுத்துட்டதுக்கப்புறம் சின்னதாக ஆகி அப்படிதான் அவர் அந்த வாலெட்டுக்குள்ளேயே போனார். அங்கே போய் பார்த்தா இந்த பிளேடெல்லாம் சுற்றுறது இல்லை. உடனே அவர் என்ன பண்ணாரா, இன்னும் கொஞ்சம் சைஸை சின்னது பண்ணிட்டு அந்த ஸ்போக்ஸ் இருக்குல்ல, அப்படி வாள் மாதிரி இருக்குமா அந்த ஸ்போக்ஸ், அது அப்படியே சுத்துமா, அது வழியாக போனால் சதக் அப்படி வெட்டிடுமா. அந்த மாதிரி இருக்கிற அந்த ஸ்போக்ஸ்குள்ள அப்படி ஜிங் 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 அப்படின்னு பயங்கர ஃபாஸ்டா அப்படி நுழைஞ்சு எல்லா ஸ்போக்ஸையும் தாண்டி உள்ள போயிட்டாராம். அங்க போய் பார்த்தா அங்க அமிர்தம் இருக்கு. அமிர்தத்தை சுத்தி பயங்கரமான கொடிய விஷம் கொண்ட பெரிய பயமுறுத்துற மாதிரி 2 பாம்பு இருக்கு.
சரியா? அந்த பாம்பு எப்படி இருக்குன்னா, அதுக்கு வந்து கண்ணு இருக்குல்ல, அது கொட்டவே கொட்டாது கண்ணு, அப்படி பார்த்துட்டு இருக்கும் அந்த ரெண்டு பாம்பும். அண்ட் அது எவ்வளோ பவர்ஃபுல் பாம்புனா, அந்த ரெண்டு பாம்புல ஏதாவது ஒரு பாம்பு, அந்த ஏதாவது ஒரு பாம்போட ஒரு கண்ணுல யாராவது பட்டுட்டா அப்படின்னாக்கா அவ அங்கேயே சாம்பல் ஆயிடுவா. அந்த மாதிரியான பாம்பு அது. இவர் என்ன பண்ணாரா, இவர் தான் எல்லாத்தையும் இடிச்சு உடச்சி ஒரே புழுதியா இருக்குல்ல எல்லா பக்கமும், அதுலேருந்து கொஞ்சம் புழுதி எடுத்து அந்த பாம்பு கண்ணுல போட்டாராம். அந்த பாம்பு வந்து அப்படி கண்ணை மூடிண்ட உடனே என்னாச்சா, இவர் போய் அப்படியே கொத்தி கொதறி கொண்டுட்டார் ரெண்டு பாம்பையும். பயங்கரமான அடிதடி சீன், வார் சீன். கொத்தி கொதறி ஃபுல்லாக கொன்று போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணனா, அங்கேருந்து அமிர்தத்தை எடுத்துட்டு அப்படியே, என்ன ஒரு வேல்யூ பாருங்க கருடனுக்கு, அமிர்தத்தை எடுத்தார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க அமிர்தத்தை எடுத்தா? கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்ல. அவர் தொடக்கூட இல்லை. என்ன அப்படியே எடுத்து அப்படியே வெளியில் வரும்போது அவர் எப்படி இருந்தாராம், எந்த சம்பவமே நடக்காத மாதிரி ஒரு சொட்டு வேர்வை கூட இல்லையாம், ஃப்ரெஷ்ஷாக இருந்தாராம். அப்படி வந்து உடனே வந்து ஒரு கொஞ்சம் கூட டயர்ட், மனுஷன் இவ்வளோ அடிச்சிருக்காரே, மனுஷன் இல்லை பறவை, இவ்வளோ அடிச்சிருக்காரே, கொஞ்சமான டயர்டா அட்லீஸ்ட் கொஞ்சம் தலையெல்லாம் கலைஞ்சிருக்கணும்ல, அதெல்லாம் கூட ஆலையாம். ஃப்ரெஷ்ஷாக அப்போ தான் மேக்கப் ரூம்லேருந்து வெளில வந்த மாதிரி இருக்காராம். என்ன அப்படியே இதை தூக்கிண்டு, அமிர்தத்தை தூக்கிண்டு அப்படியே அப்படியே பறந்து அப்படி போறச்சே யார் இருக்கா முன்னாடின்னு பார்த்தா 4 கையோட சங்கு சக்கரதாரியா பகவான் மகாவிஷ்ணு முன்னாடி நிற்கிறாராம்.